ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பிஎஸ்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு குட் நியூஸ் இருக்குது, அது வீடியோட இறுதியில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி அப்பாவும் மகனும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணி வச்சுருக்காரு குமாருன்னு தெரில. ஏன்னா நமக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருக்காரு, மறுபடியும் சம்பவம் ஆகி போயிடுச்சு, மறுபடியும் உள்ளே போகிறேன், அதாவது சம்பவம் ஆகி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உள்ளே போகிறேன் அப்படின்ட்டு PS2 shoot அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் தான் பேக்ரவுண்டு, என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரில. ஒன்றா ரெண்டா குமார் நல்லவர் திருந்திட்டாராட்டிருக்குன்ட்டு இந்த அரசி கொஞ்சம் பாவப்பட்டு அவங்க காலிலெல்லாம் விழுந்த அந்த எபிசோட்லாம் இந்த பையன் மேலே கொஞ்சம் ஒரு பாசம் வந்துச்சு. ஆனால் யாரையுமே அப்படி பாசத்தில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதான். சரி, குட் நியூஸ் என்னன்னா ஆகாஷ் பிரேம்குமார் ஷாலினி, அதாவது நம்ம கதிர் ராஜுக்கு மோஸ்ட் லவ்ட் டிவி கப்புள் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் அவார்ட் கம்மிங் சண்டே வருது. 7 ஸ்டார் அவார்ட்ஸ் அப்படின்ட்டு இவங்க கொடுக்குறாங்க. விக்னேஷ் சிவன் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு, இந்த ஈவெண்ட்டை. ஸோ அப்போ எந்த லெவலுக்கு இது பெரிய லெவல் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ 7 ஸ்டார் அவார்ட்ஸில் சூப்பரான ஒரு விருது. ஸோ கண்டிப்பாக லவ்டு கப்புள்ஸ் தான், ஒரு டவுட்டும் இல்லை, எல்லாருமே நேசிக்கிற ஒரு கப்புள், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கதிர் ராஜிக்கு ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். அதே மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கு இருக்குது. ஒரு குறிப்பாக சொல்லணும்னா ஆலியா மானசாவுக்கு iconic TV actress of the year அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. உண்மையுமே சொல்லணும்னா சன், ஜி, விஜய் அப்படின்ட்டு எல்லா சேனல்லையுமே ப்ரைம் டைமில் வந்து ஒரு பர்சன் அப்படிங்கிறதான். ஸோ அந்தளவுக்கு ஒரு நிறையா செம்பருத்திலாம் அவ்வளோ ஒரு பீக்குங்க அவங்க. அப்புறம் பேக் டு பேக் ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ஆலியா மனசாவுக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள், குமார் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரில, பட் நாங்கள் இன்னும் சரண்யாவோட சம்பவத்துக்கே வெயிட்டிங்கில் இருக்கோம். இருந்தாலும் இது இப்போ தான் ஷூட் எடுத்திருக்காங்க, ஒரு 10 நாள் ஆகும் காட்சிகளில் வர. புரியுதா? ஸ்டேடியம்.